Hello friends, டாலர் செயின், முகப்பு செயின், கல் வச்ச அட்டிகை மூணு மாடலுமே இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு, அதனால் நான் ரேட்டு இதில் மென்ஷன் பண்ணலை. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா நான் ரேட்டு எவ்வளோங்கிறத சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. டிசைன் நிறையா இருக்குது, ஸ்கிப் பண்ணாதீங்க. முகப்பு செயின் மாடல் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கல் வச்ச அட்டிகையும் நிறையா இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு வாங்க. online payment தான். ஃபைவ் டேஸில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். வீடியோவில் இருக்க மாதிரி தான் நேர்லேயும் இருக்கும். நியூ கலெக்ஷனில் முகப்பு செயின் இருக்குது, பார்த்துட்டே வாங்க. அதே மாதிரி கல் வச்ச அட்டிகையும் நியூ மாடலில் இருக்குது. ஆரமும் இருக்குது, அட்டிகையும் இருக்குது. எது பிடிச்சிருக்கோ உங்களுக்கு என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயாளினி செல்லம்னு சேனல் இருக்குது, அதுலேயும் ஜுவல்லரி கலெக்ஷன் போட்டிருக்கேன். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் எதுவும் உங்களுக்கு ஜுவல்லரி பிடிச்சிருக்கு அப்படின்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அதுவும் online payment தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு வாங்க. அட்டிகை பூராமே அவ்வளோ சூப்பரான அட்டிகையாக இருக்கும். டாலர் செயினுமே மாடலான டாலர் செயினும் இருக்குது. முத்து வச்ச டாலர் செயின் எல்லாமே இருக்குது, பாருங்கள். இது எல்லாமே முத்து வச்ச டாலர் செயின். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. நியூவாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.